Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நண்பர்களே, நாம் பல தகவல்களை, ஜோதிடம் குறித்த தகவல்களை இந்த சேனலில் பார்த்துட்டு வரோம். இன்றும் அதுபோல் ஒரு நல்ல ஒரு தலைப்பு. என்ன தலைப்புனா, நிறைய பேர் அறிவியல் அறிவியல்னு சொல்கிறாங்களே, எதை பேசினாலும் இப்போ கடவுள் மறுப்பாளர் ஆப்போசிட்டில் உட்காந்துருக்காரு, அவர்கிட்ட நம்ம என்ன சொல்லி புரிய வைக்க வேண்டியது இருக்குது? இது அறிவியல் சார், சார் இதுவும் சயின்ஸு சார், அப்போ ஜோசியம் சயின்ஸு சார் அப்படின்னு சொல்லி சொல்லி புரிய அவருக்கு நம்ம புரிய வைக்கவே தேவையில்லை. நம்பிக்கை இல்லாதவனுக்கு எதுக்கு புரிய வைக்கணும்? அதனால் தேவையில்லை. இருந்தாலும் ஜோதிடம் என்பது என்ன, சயின்ஸ் என்பது என்ன, அறிவியல். இது ஜோதிடவியல், இது அறிவியல். இயல் அப்படின்னா வந்து ஆலஜின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, ஆலஜி, ஜுவாலஜி, சோசியாலஜி, இது மாதிரி ஆலஜி அப்படின்னா ஒரு இயல்னு அர்த்தம், துறைன்னு அர்த்தம். எதை பற்றிய துறை அப்படின்னா அறிவை பற்றிய துறை தான் அறிவியல் இல்லைங்களா? அறிவு பிளஸ் இயல் தானே அறிவியல். அப்போ அறிந்தவரை, அப்போ ஒருத்தர் என்ன செஞ்சாரு, அணுவை பிளக்கவே முடியாதுன்னு ஃபர்ஸ்ட் ஒருத்தர் சொன்னார். யார் சொன்னார் அப்படின்னா ஒருத்தர் சொன்னார். யார் எதில் சொன்னார்னா அறிவியலில் சொன்னார். பின்னால் வந்து என்ன செஞ்சார், அணுவை பிளக்க முடியும் அப்படின்னு சொன்னார். அவரும் யாரு? அறிவியல். இப்போ அறிவியல் என்பது நிலையானது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்புறாங்க. அறிவியல் என்பது நிலையானது அல்ல. அறிவியல் என்பதற்கான சரியான ஒரு விளக்கம் என்னன்னா, ஒரே செயலை மறுபடியும் செய்யும் பொழுது ஒரு குறிப்பிட்ட கணித அடிப்படையில் மறுபடியும் அதே விளைவு வருவது, அந்த விளைவை ஏன் வருகிறது என்ற தெளிவுடன் புரிந்து கொண்டு அதை மறுபடியும் மறுபடியும் ஊர்ஜிதப்படுத்துவது தான் அறிவியல். அப்போ நான் இந்த இடத்துல வந்து ஒரு கல்லை விட்டு எரியனேன் அப்படின்னா, இந்த கல்லை விட்டு எரியும் பொழுது நான் எவ்வளோ அதில் எனர்ஜி கொடுத்தேன், அது எவ்வளோ வெலாசிட்டியில் ட்ராவல் ஆகுது, அந்த க கல்லினுடைய எடை என்ன, புவியீர்ப்பு விசையோடு அது எவ்வளோ ரியாக்ட் ஆகுது, இது எங்கே போய் விழுகுன்றது ஒரு கணக்கு இல்லைங்களா? இதே கணக்கு அமெரிக்காலையும் இருக்கும், ஆப்பிரிக்காலையும் இருக்கும். இது மாதிரி தான் அறிவியல். இப்போ அறிவியல் அப்படின்றதுக்கு நிலையான ஒரு விளக்கங்கள் கிடையாது. அறிவியல் என்பது மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது தான். அப்போ சயின்ஸ் அப்படின்றது அறிவியல் அப்படின்னா, அப்போ ஜோதிடமும் அறிவியலா அப்படின்னா ஜோதிடம் அறிவியலாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா ஜோதிடம் ஆரம்பத்திலே முடிச்சு அது ஃபைனல் பண்ணிட்டாங்க, இதுக்கு மேலே இது மாறாது அப்படின்னு. அப்போ இது அறிவியலானா அறிவியல் அது அறிஞ்சதுனால தானே அறிவியல், அறிஞ்சதுனால தானே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் என்ன பிரச்சனைனா, இது ஏற்புடையதாக அல்லது நிரூபிக்கக்கூடிய சான்றுகள் இல்லைன்னு சொல்லி சிலர் சொல்றாங்க. இது யார் சொல்றாங்கன்னா, இது புரிஞ்சுக்காதவங்க சொல்றாங்க. உலகம் முழுவதும் ஜோதிடக்கூடிய எல்லாத்தையும் நிரூபிச்சுக்கிறாங்க. இப்போ நேற்று போன வாரம் கூட ஒரு இப்போ இந்த கடவுள் மறுப்பு கொள்கையுடையவங்களோட நான் ஒரு பேச்சுவார்த்தை பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. ஒரு டிபேட்டில் போகுது.
அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கிரகங்கள் எப்படி நம்மளை வழி நடத்துது, கிரகங்களை வச்சு நம்ம எப்படி காலத்தை பிரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நல்ல கேள்வி, சூப்பர் கேள்வி. கிரகங்கள் நம்மளை வழி நடத்தலை, அதில் நானும் முரண்படுறேன், வழி நடத்தலை தான். அப்போ கிரகங்களை வச்சு நம்ம வாழ்க்கையை ஏன் பிரிக்கக்கூடாதான்னு கேட்டேன். அது எப்படி சாத்தியம் இல்லை? அது மூடல் முட்டாள்தனம் இல்லையா, மூட நம்பிக்கை இல்லையா, பைத்தியக்காரத்தனம் இல்லையான்னு சொல்லி எந்த அளவுக்கு ஒரு அசிங்கமான வார்த்தையெல்லாம் போட முடியுமோ அந்த வார்த்தையெல்லாம் போட்டாங்க. அப்போ நான் என்ன கேட்டேன்னா, இன்னைக்கு என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை. இப்போ செவ்வாய்ங்கிறது என்னதுன்னு கேட்டேன். நான் சொல்றது புரிஞ்சுட்டீங்களா? அப்போ செவ்வாய்ங்கிறது என்னது? கிரகம் தானே. அடுத்தது புதன்றது கிரகம் தானே. அப்போ வார ஏழு நாட்களை நீங்கள் விரும்பிய விரும்பாமல கிரகங்களை த கிரகங்களை தவிர்த்து நீங்கள் சொல்லி பாருங்களேன், என்ன கிரகம் என்ன சொல்லுவீங்க? கத்திரிக்காய் கிழமை, தக்காளி கிழமை என்ன சொல்லுவீங்க? அப்போ இங்கே இருக்கக்கூடிய நம்ம ஊர்ல இல்லைங்க, நிறைய பேர் என்ன நினைக்கிறேன், நம்ம ஊர்ல தான். இப்போ உலகம் முழுவதும் சண்டே தானே, சண்டே தானே, சூரிய நாள் தானே, அதை ஞாயிறுன்னு தானே சொல்றோம் நம்ம. ஞாயிறுங்கிறது சூரியன் தானே. உலகம் முழுவதும் அதுக்கு அதே தானே பேரு. மூன் டே, தான் மண்டேன்னு சொல்றோம் இல்லைங்களா? அதை சந்திர நாள் சொல்றோம், திங்கள்னு சொல்றாங்க தமிழ்ல இல்லையா? அப்ப நம்ம பயன்படுத்தக்கூடிய காலங்கள் கிரகங்களை சார்ந்திருக்கிறது. புரிஞ்சுக்கணும், கொஞ்சம் டீப்பா புரிஞ்சுக்கணும். நம்ம சார்ந்திருக்கக்கூடிய காலங்கள் கிரகங்களை சார்ந்திருக்கிறது. சூரியன் அப்படின்றத நம்ம இப்போ இன்னைக்கு இந்த தைப்பொங்கல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது தைப்பொங்கல் சம்பந்தமான காலங்களில் தான் பார்த்துட்டு, தை மாசத்துல பார்த்துட்டு இருப்பீங்க. இது வந்து மகர சங்கராந்தின்னு கூப்பிடுறாங்க. மகரத்தில் சூரியன் இருப்பது மகர சங்கராந்தி. மகர ராசியில் சூரியன் சங்கரன் இருப்பது மகர சங்கராந்தி. அப்ப எல்லாமே கிரகங்களும் ராசிகளும் அப்படிங்கிறப்ப இது ஜோசியமாவா நம்ம பார்க்குறோம்? இல்லை, இது காலங்களை பார்ப்பது. ஏன்னா காலங்களை கிரகங்களை வச்சு தான் பார்க்க வேண்டியது இருக்கு. அப்ப காலங்களை கிரகங்களை வைத்து பார்ப்பது ஜோதிடம் இல்லை, இது வாழ்வியல். வேற வழி இல்லை. கால கிரக காலத்தை வேற என்னத்தை வச்சு பார்ப்பீங்க? நீங்க மிஷினை சுத்த விட்டோம்னா மிஷின் எத்தனை வருஷத்துக்கு சுத்தும்? ஐநூறு வருஷம் சுத்துமா நீங்க கண்டுபிடிக்கிற மிஷினை? அப்ப சனி எத்தனை வருஷம் சுத்த போகுது? அது பல கோடி ஆண்டுகளா சுத்தி இருக்கு. அப்ப சனியை வைத்து நாம் காலத்தை புரிந்து கொண்டால் அது மாறாமல் இருக்கும். சூரியனை வைத்து காலத்தை புரிந்து கொண்டால் மாறாமல் இருக்கும். செவ்வாயை வைத்து காலத்தை புரிந்து கொண்டால் மாறாமல் இருக்கும்னு அதை பயன்படுத்துறாங்க. அப்ப ஜோதிடம் என்பது எது அப்படின்னா, அது எங்க எந்த இடத்துல வருது அப்படின்னா, இப்ப காமனான காலங்களை புரிந்து கொள்வதற்கு நம்மளுக்கு சில கிரகங்களை பயன்படுத்தி காலத்தை புரிஞ்சு வச்சுருக்கோம். இந்த காலத்தை வைத்து நான் வாழ்க்கையை புரிஞ்சுக்கிறோம். நம்மளுக்கு எத்தனை மணிக்கு பசிக்கும், எனக்கு எத்தனை வயசாச்சு, நான் எத்தனை நாளைக்கு கழிச்சு போகணும், எத்தனை நாள் கழிச்சு நான் வந்து இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணணும், எத்தனை நாள் கழிச்சு நான் வந்து இந்த வேலையை செய்யணுன்றதெல்லாம் நம்ம ஒரு வாழ்வியலுக்காக புரிஞ்சுக்கிருக்கோம். இதை ஜோசியத்தில் என்ன செய்யறாங்க அப்படின்னா, இதுவும் ஜோசியத்தில் கிரகங்கள் என்னவா புரியும், காலங்களாகத்தான் புரிஞ்சுக்கிறாங்க. அப்ப ஜோசியத்தினுடைய பெயர் வந்து கால கணிதம். அப்ப இதே மாதிரி இருக்கக்கூடிய இது வந்து ஒரு லைஃப் லைஃப்னு ஒரு டெம்போ இருக்குங்க. இதே மாதிரி கிரகங்கள் இருக்கக்கூடிய ஒருத்தர் இதே மாதிரி நடந்திருக்கிறார். அதே மாதிரி கிரகங்கள் இருக்கக்கூடிய இன்னொருத்தருக்கும் இதே மாதிரி நடந்திருக்கு. அப்ப இதே மாதிரி இதே மாதிரி இதே மாதிரி நடக்கிறப்ப நாங்கள் இதை டேட்டாவா வச்சுக்கிட்டு இதே மாதிரி ஒரு நிலையில் இருக்கக்கூடிய இதே மாதிரி காலத்தில் பிறந்த ஒருவருக்கு இதே மாதிரி நடக்கும்னு சொல்றதான் ஜோசியமே தவிர, நாங்கள் ஒன்றும் கண்ணை மூடிக்கிட்டு கிரகங்களை எங்களோட பேசுது, நாங்கள் எழு ஓலையை படித்து பார்த்தோம், இறைவன் வந்து பேசுறாரு, நைட்டு தூங்குறப்ப முருகன் வந்து கனவுல வராரு, காலைல எழுந்தோடனே சிவன் பால் போட வந்திருக்காருன்ற கதையே கிடையாது.
ஜோதிடம் என்பது இது வந்து நீங்க இப்ப உதாரணத்துக்கு ஒருத்தர் காய்கறி கடை வச்சிருக்கிறாரு. காய்கறி கடை வச்சிருக்கிறவர் வேற ஒரு கடையும் சேர்த்து வச்சிருக்காருன்னு வைங்களேன். பால் பாக்கெட் போடுற கடையும் வச்சிருக்கிறாரு. இல்லைன்னா இன்னொரு கடை வச்சிருக்காரு. என்ன கடை வச்சிருக்காரு? ஒரு அரிசி கடை வச்சிருக்காரு. இல்லைன்னா ஒரு பொறி கடை வச்சிருக்காருன்னா அவர் எப்படியாச்சும் அந்த காய்கறி கடையோட சேர்த்து காய்கறியோட சேர்த்து இந்த பொரியையும் அரிசியையும் வெல்லத்தையும் முட்டையையும் விற்கிறதுக்கான முயற்சியில் எடுக்கத்தானே செய்வார். வந்திருக்கவன் சார் அரிசி சூப்பராக வந்திருக்கு சார், ஒரு சிப்பம் போட்டுட்டா சூப்பராக இருக்கும் அப்படின்னு கேட்பாரா இல்லையா? அது மாதிரி இந்த ஜோசியத்தை கையாண்டவர்கள் புரோகிதர்கள் கையாண்டாங்க, அறி அறிவியலாளர்கள் கையாண்டாங்க, ஆன்மீகயாளர்கள் கையாண்டாங்க. இவங்க கையாளும் பொழுது ஒரு ஜாதகத்தை பார்க்குறப்ப இப்போ நீங்கள் என்ன செய்றீங்கன்னா ஒரு ஒரு இந்த ஜாதகத்தை எடுத்து கொண்டு போய் ஒருத்தர்ட்ட காட்டுறீங்க. அவரில் இந்த ஜாதகத்தில் இந்த இந்த பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் ஒரு முஸ்லீமாக இருக்கார், ஒரு பாயா இருக்கார். அப்போ அவர்கிட்ட நீங்கள் என்ன கேட்குறீங்க? சா பாய் பாய் இந்த பிரச்சனை சால்வ் ஆகுறது ஏதாச்சும் ஒரு ஐடியா கொடுங்க பாய்ன்னு கேட்குறீங்க. அவர் என்ன செய்வார்? தர்கால போய் ஓதிட்டு வந்துருங்க, மந்திரம் போட்டு வந்துருங்க, குழந்தைக்கு நல்லாயிரும் அப்படின்னு சொல்லுவாரா இல்லையா? ஏன்னா அது அவருடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை நம்ம குறை சொல்லலைங்க, ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். இதே ஒரு ஜோ ஜாதகம் பார்க்குறவர் ஒரு கிறிஸ்தவராக இருக்கிறாரு அப்படிங்கிறப்ப அவர் என்ன சொல்லுவார்? நீங்கள் இறைவன்கிட்ட வேண்டுதல் வச்சுக்குங்க, ஜெபம் பண்ணுங்க, இந்த பைபிளை படிங்க, ஜெப எண்ணெய் தேய்ச்சிக்குங்க, சகோதரரே ஆமேன்னு சொல்லுங்கன்னு சொல்லுவார். இதே ஒரு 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 புரோகிதர் இருக்கார், ஒரு ஒரு கோயில் குருக்கள் இருக்கார், அவர் ஜோசியம் பார்க்குறார். அவர்கிட்ட போய் நீங்கள் சார் இந்த பிரச்சனை இருக்குது என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா அவர் என்ன செய்வார்? வாங்கோ டெய்லி வாங்கோ, நான் உங்களுக்கு பூஜை பண்ணுறேன், டெய்லி இந்த பூஜை பண்ணுங்க, ஓமம் பண்ணுங்கன்னு சொல்லுவார் இல்லைங்களா? அப்போ இவங்க இவங்களுடைய சிந்தனைகள், இவர்களுடைய நம்பிக்கைகள் இந்த ஜோதிடத்துறையில் நுழைந்த காரணத்தினால் அவங்கவங்க நம்பிக்கையை அவங்க பூத்துறாங்க. இங்க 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 கெடுதல் பண்ணலை, நான் சொல்றது புரிஞ்சுக்குங்க. அந்த அந்த குருக்களோ அந்த பாயோ அந்த பிரதரோ என்ன செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுடைய நம்பிக்கையில அவங்க அதை தானே செய்யறாங்க. இப்போ எனக்கு வாழ்க்கையில பிரச்சனை வந்துச்சுன்னா நான் அதை கும்பிடுறேன், நீங்களும் கும்பிடுங்கன்னு அட்வைஸ் கொடுக்குறாங்க. தவிர அவங்க அட்வைஸ் கொடுத்ததுக்கும் ஜோசியத்துக்கும் ஏதாவது சம்மந்தமா இருக்கான்னா கண்டிப்பா இல்லை. அது வந்து அவங்களுடைய நம்பிக்கை. இது போல ஒவ்வொருத்தவங்களும் கையாளும் பொழுது ஜோசியம் தன்னை தகவமைச்சுக்கிட்டே போச்சு தவிர அதனோட பேசிக் கட்டமைப்பு அப்படி இருக்கு. அப்போ நம்ம என்ன செய்யறோம்னா இந்த நம்பிக்கைகளை அவங்கவுங்க வச்சுக்கோங்க சார். ஜோசியமா எடுக்கும் பொழுது ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் காலத்தை குறிப்பிடுகிறது. காலத்தின் அடிப்படையில் இவருடைய வாழ்க்கை இப்படித்தான் போகிறது, அப்ப நீங்க இப்படிதான் நடந்துக்குவீங்கன்னு சொல்றதான் ஜோசியம். அப்ப இங்க எங்க முரண்படுறாங்க எல்லாருமேனா அவங்கவுங்க நம்பிக்கைகளை திணிக்கிறாங்க இல்லைங்களா? இதுல நம்பிக்கைகளை திணிச்சா பிரச்சனை இல்லை. இப்ப இவரு இந்த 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 சாமி வந்து என்ன சொல்றாரு, டெய்லி வந்து வாங்கோ, டெய்லி ஏதாச்சும் ஒரு வரும்போது பொங்கல் எடுத்துட்டு வாங்க, வரவங்களுக்குலாம் கொடுக்கலாம், தொன்னை வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னாருன்னா தப்பு இல்லை. அடுத்தவனுடைய பசியை போக்குவதற்கு நான் முயற்சி எடுக்கிறேன். வரும்போது ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் எடுத்துட்டு வந்துருங்க, ஒரு தகுடு எழுதி தரேன், வீட்டில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாருன்னா அது என்ன ஃப்ராடு விளையாயிருது இல்லையா? அப்போ மெது மெதுவாக எல்லா துறைகளையும் ஃப்ராடு இருக்காங்கல்ல.
எல்லாத்துலேயும் இருக்காங்க. மருத்துவத்தில் இருக்கிறாங்கல்ல, சரிங்களா, ஆன்மீகத்தில் இருக்கிறாங்கல்ல, எல்லாத்துலையும் இருக்கிற மாதிரி ஜோசியத்தில் இருக்கிறாங்க. அப்போ ஜோசியத்தில் இருக்கக்கூடிய ஃப்ராடை வச்சுக்கிட்டு ஜோசியம் ஃப்ராடுன்னு சொல்லக்கூடாது. அப்போ ஜோதிடம் என்பது பியூரா, இது சயின்ஸ்ன்னு நான் சொல்லி ஜோசியத்தை சுருக்கல. சயின்ஸ் என்பது அறிந்தது, அறிந்து கொண்டே இருப்பீங்க நீங்கள், திருப்பி திருப்பி அறிந்து கொண்டே இருப்பீங்க. இன்னைக்கு இருக்கிற உண்மை நாளைக்கு பொய்யா மாறும், நான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பொய் நாளைக்கு உண்மையா மாறும். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, குவாண்டம் தியரி வரதுக்கு முன்னால் ஃபிசிக்ஸ் ஃபிசிக்ஸினுடைய மெக்கானிசத்தை எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா, குவாண்டம் தியரிக்கு போனீங்கன்னா குவாண்டம் தியரியும் ஃபிசிக்ஸும் ஒத்தே வராது. ஆனால் குவாண்டத்துக்குள்ளே தான், ஃபிசிக்ஸ்குள்ளே தான் குவாண்டம் இருக்குது. குவாண்டத்தில் நிறைய பொய்கள், நிறைய உண்மைகள் ஃபிசிக்ஸ் வரும்போது அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை, எல்லாமே ஒரு ஒழுங்கமைப்பில் இயங்கக்கூடிய எல்லாமே. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, சயின்ஸு ஃபிசிக்ஸு இங்கே ஒரு விஷயம் நடந்தால் அண்டம் முழுவதும் அதே தான் நடக்கும்னு சொல்கிறாங்க. அதானே சயின்ஸு. ஆனால் குவாண்டம் ஃபிசிக்ஸ் போவாங்க, இங்கே ஒரு மாதிரி நடக்கும், பக்கத்து இடத்துல ஒரு மாதிரி நடக்குங்கிறாங்க. காரணம் என்ன, சூழலை பொறுத்து மாறுங்கிறாங்க. அப்போ எல்லாமே மாறிக்கிட்டே இருக்குது. சயின்ஸ் அப்படின்னா இப்போ ஜோசி, அப்போ நம்ம ஒரு தொட்ட பேசுகிறோன்னா அவர் சயின்ஸ்னு சொன்னோன்னா அவர் சயின்ஸ் எல்லாம் தெரியுமா அப்படின்னா அவருக்கும் தெரியாது. அந்த அந்த ஒரு வார்த்தையை நம்ம ஆளுங்க பிடிச்சி வச்சுக்கிட்டு எதை கேட்டாலும் சயின்ஸ்னு சொன்னால் அது நம்ம பியூராக இருக்குன்னு அதை நம் அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு வார்த்தையை அவங்க எடுத்துக்கிறாங்க. எதை அப்போ ஜோசியம் சயின்ஸ் ஆனால் ஜோசியம் சயின்ஸ் கிடையாது. ஜோதிடம் என்பது வெறும் கணிதம், சரிங்களா? இது கணிதம், ஒரு கால்குலேஷன். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில கால்குலேஷன்களை வச்சுக்கிட்டு ஒருத்தருடைய மனிதனுடைய பிரச்சனையை சா புரிஞ்சுக்க போகிறோம், அந்த பிரச்சனையை சொல்ல போகிறோம். அதை வச்சு அவங்களுடைய பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வாழ்க்கையை ரெடி பண்ணி ரன் பண்ண போகிறாங்க. இதில் கடவுள் நம்பிக்கையோ சயின்ஸோ வேற மாதிரி ஒரு புரட்டுகளோ எதையுமே கொண்டு வர தேவையில்லை. இதை வெறுமனே ஒரு கால கணிதமாக பார்க்கறது பெட்டர். இது உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய அட்வைஸ். மறுபடியும் நிறைய தகவலுடன் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களிடம் ஜோதிடன் பார்த்திபன்.